Samugam media சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே அமெரிக்க முன்னாள் ராஜதந்திரி ட்ரம்பிடம் ஈரானுக்கு கடும் எச்சரிக்கை அனுப்புமாறு கோரிக்கை. இஸ்ரேலுக்கு ராணுவ ஆதரவை அதிகரிக்க ட்ரம்ப் நடவடிக்கை. Iran அமெரிக்க சொத்துக்களை தாக்கினால் மிகவும் அழிவான பதிலடி அளிக்கப்படும் ட்ரம்ப் எச்சரிக்கை. அமெரிக்கா மற்றும் Israel ஈரானுக்கு எதிரான நடவடிக்கைகளை இணைந்து மேற்கொள்ளும் வாய்ப்புகள் அதிகரிப்பு. அமெரிக்கா Israel எதிர்பார்க்காத மிகப்பெரிய அதிர்ச்சி சர்ப்ரைஸ் Iran தெரிவிப்பு. இதற்கு முன்னர் நீங்கள் உங்களுடைய சேனலை தினமும் பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதன்முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். ட்ரம்ப் ஈரானின் அணுத்திட்டத்தை முற்றிலுமாக நிறுத்த வேண்டும் என்றும் இதற்காக முழு சரணடைதல் வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலின் தாக்குதல்கள் தொடர்ந்தாலும் அமெரிக்க படைகள் நேரடியாக ஈடுபடவில்லை. எனினும் ட்ரம்ப் Iran அமெரிக்க சொத்துக்களை தாக்கினால் மிகவும் அழிவான பதிலடி அளிக்கப்படும் என்று எச்சரித்துள்ளார். Israel ஈரானின் அணு வளாகங்களை இலக்காக வைத்து தாக்குதல் நடத்தி வருகின்றது. இந்த தாக்குதல்களில் ஈரானின் முக்கிய படைத்தலைவர் ஜெனரல் அலி ஷாட்மானி உயிரிழந்துள்ளார். ஈரானும் இஸ்ரேலுக்கு எதிராக ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல்கள் நடத்தி பல உயிரிழப்புகளை ஏற்படுத்தியுள்ளது. ஐநா அணு ஆற்றல் அமைப்பு ஈரானின் Natanz அணு வளாகத்தில் ஏற்பட்ட சேதத்தை உறுதிப்படுத்தியுள்ளது. ஈரானின் தலைமைத் தலைவர் அயதுல்லா அலி காமேனி அமெரிக்காவின் அணுத்திட்டங்களை எதிர்த்து உலகளாவிய பேரழிவுக்கு மிக அருகில் என்று விமர்சித்துள்ளார். அமெரிக்க முன்னாள் ராஜதந்திரி மற்றும் வெளியுறவு கொள்கை நிபுணர் ரிச்சர்ட் காஸ் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்புக்கு ஈரானுக்கு நேரடி ராணுவ நடவடிக்கைகள் எடுப்பதற்கு முன் ஒரு கடும் கோரிக்கை திட்டத்தை அனுப்பி ஈரானின் அணுசக்தி மயமாக்கலை சரிபார்ப்பதற்கு காலக்கெடுவுடன் அழுத்தம் செலுத்த வேண்டும் என்று பரிந்துரைத்துள்ளார். அவர் நிராகரிக்கப்பட்டால் அமெரிக்கா போர்ட்டோ மற்றும் பிற தளங்களை தாக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். இது Iran அடுத்து வடகொரியாவாக மாறுவதை தடுக்க வேண்டும் என்ற அவசியத்தை தெரிவிக்கின்றது. இந்த நிலையில் Iran இஸ்ரேலின் ராணுவ நடவடிக்கைகளில் நேரடியாக ஈடுபடுவதற்கு அமெரிக்கா முடிவு செய்தால் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் உள்ள அமெரிக்க நலன்களை குறிவைப்பதாக அந்த நாட்டு அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். இது இரு நாடுகளுக்கும் இடையிலான பதற்றத்தை மேலும் அதிகரிக்கக்கூடும். மேலும் Iran ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லா போன்ற அமைப்புகளின் மூலம் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. இது அமெரிக்கா மற்றும் Israel ஈரானுக்கு எதிரான நடவடிக்கைகளை இணைந்து மேற்கொள்ளும் வாய்ப்புகள் அதிகரித்துள்ளன. இந்த சூழலில் அமெரிக்கா ஈரானுக்கு எதிரான நடவடிக்கைகளை எடுப்பதற்கு முன் சரியான திட்டமிடல் மற்றும் சர்வதேச ஒப்பந்தங்களை மதிப்பது அவசியமாகும். இது மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் நிலவும் பதற்றத்தை குறைக்க உதவும். இந்த நிலையில் டொனால்டு ட்ரம்ப் இஸ்ரேலின் ராணுவ நடவடிக்கைகளுக்கு அமெரிக்க ஆதரவை அதிகரிக்க பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்துள்ளார். ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ட்ரம்ப் நிர்வாகம் இஸ்ரேலுக்கு சுமார் பன்னிரண்டு பில்லியன் டாலர் மதிப்பிலான ராணுவ உதவிகளை அனுமதித்துள்ளது. இதில் நான்கு பில்லியன் டாலர் மதிப்பிலான ஆயுதங்களை அவசரமாக அனுப்புவதற்கான நடவடிக்கையும் அடங்கும். இந்த உதவி எம் கே எண்பத்தி நான்கு மற்றும் பி எல் ஜி நூற்றி பதினேழு போன்ற முப்பத்தி ஐயாயிரத்து அஞ்சூறு பம்புகள், நாலாயிரம் பிரெடேட்டர் வாட்கெட்ஸ் மற்றும் அயன்டோம் மிசைல் பாதுகாப்பு அமைப்புக்கான கூறுகள் உள்ளிட்டவை அடங்கும். மேலும் ட்ரம்ப் நிர்வாகம் இஸ்ரேலுக்கு எஃப் பதினைந்து போர் விமானங்கள் மற்றும் முன்னணி ஏர் டு ஏர் மிசைல்கள் உள்ளிட்ட இருபது பில்லியன் டாலர் மதிப்பிலான ஆயுதங்களை விற்பனை செய்ய ஒப்புதல் அளித்துள்ளது. இஸ்ரேலின் அணுசக்தி மையங்களை இலக்காக கொண்ட தாக்குதல்களில் அமெரிக்காவின் நேரடி ஈடுபாட்டை ட்ரம்ப் பரிசீலித்து வருகின்றார். இது ட்ரம்ப் நிர்வாகத்தின் உள்நாட்டு மற்றும் சர்வதேச நிலைப்பாடுகளை சவாலுக்கு ஆளாக்கியுள்ளது. எனினும் அவர் இன்னும் நேரடி ராணுவ நடவடிக்கைகளை அனுமதிக்கவில்லை. ட்ரம்ப் இஸ்ரேலுக்கு ராணுவ ஆதரவை அதிகரிப்பதில் உறுதியான நிலைப்பாட்டை எடுத்துள்ளார். இது அமெரிக்காவின் மத்திய கிழக்கு கொள்கையில் முக்கியமான மாற்றத்தை குறிக்கின்றது. எனினும் நேரடி ராணுவ ஈடுபாட்டை தடுக்க அவர் இன்னும் முன்னெடுக்கவில்லை. இந்த நிலையில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ஈரானை நிபந்தனையின்றி சரணடையுமாறு அழைப்பு விடுத்த போதிலும் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே பரஸ்பரம் ஏவுகணை தாக்குதல்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இன்று இந்த போரில் மிகப்பெரிய திருப்பம் ஏற்படும். அமெரிக்கா Israel எதிர்பார்க்காத மிகப்பெரிய அதிர்ச்சி தரும் சர்ப்ரைஸ் ஒன்று காத்திருக்கிறது என்று Iran தெரிவித்துள்ளது. இதை உலக நாடுகளே எதிர்பார்த்து இருக்காது என்று Iran கூறியுள்ளது. இதனால் இரு நாடுகளுக்கும் இடையிலான மோதல் ஆறாவது நாளாக நீடித்து வருகின்றது. இன்று அதிகாலையில் முதல் இரண்டு மணி நேரத்தில் இஸ்ரேலை நோக்கி Iran இரண்டு முறை ஏவுகணைகளை ஏவியதாக Israel ராணுவம் தெரிவித்துள்ளது. இதனால் டெல் அவிவ் நகரில் வெடிசத்தம் கேட்டது. இதற்கிடையில் ட்ரம்ப் ஜி செவன் மாநாட்டிலிருந்து முன்னதாகவே புறப்பட்டு வந்து தேசிய பாதுகாப்பு கவுன்சிலுடன் நேற்று பிற்பகல் தொன்னூறு நிமிடங்கள் கலந்துரையாடினார். மேலும் அவர் Israel பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுடன் பேசியதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ஈரானிய அணுசக்தி நிலையங்கள் மீது இஸ்ரேலின் தாக்குதலை ஆதரிக்கப் போவதாக தெரிவிக்கின்றனர். இந்த தாக்குதல்களில் ஈரானின் இஸ்பஹான் பகுதியில் உள்ள Natanz அணுசக்தி நிலையம் முக்கிய இலக்காக இருக்கலாம். இஸ்பஹான் ஈரானின் முக்கிய அணுசக்தி மற்றும் ராணுவ தளங்களை கொண்ட நகரமாகும். ஈரானின் அரசு ஒலிபரப்பு நிறுவனமான I R I B நம்பகமான ஆதாரங்களை மேற்கோள் காட்டி இஸ்பஹானில் உள்ள அணுசக்தி நிலையங்கள் முற்றிலும் பாதுகாப்பானவை என்று தெரிவித்துள்ளது. இதே நேரத்தில் இஸ்ரேலிய ராணுவம் வடக்கு இஸ்ரேலில் சைரன் எச்சரிக்கை ஒலித்ததாகவும் மேலும் விவரங்களை வெளியிடவில்லை என்றும் தெரிவித்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் ஈரானின் அணுசக்தி தளங்களுக்கு Israel தாக்குதல் நடத்துவதற்கு ஆதரவு அளிக்க மாட்டேன் என்று தெரிவித்துள்ளார். அவர், நாங்கள் இஸ்ரேலியர்களுடன் அவர்கள் என்ன செய்யப் போகின்றார்கள் என்று விவாதிப்போமானால் அவர்கள் விகிதாசாரத்தில் பதிலளிக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். Israel ஈரானின் அணுசக்தி தளங்களை இலக்காக கொண்டு தாக்குதல் நடத்துவதற்கு முன் அமெரிக்காவுடன் ஆலோசனை நடத்த வேண்டும் என்று அமெரிக்க அதிகாரிகள் வலியுறுத்துகின்றனர். இது மத்திய கிழக்கு பகுதியில் மேலும் பரபரப்பை ஏற்படுத்தக்கூடும். இந்த நிலைமையில் அமெரிக்காவின் அதிகாரிகள் இஸ்ரேலின் நடவடிக்கைகளை கவனித்து தேவையான நடவடிக்கைகளை எடுக்க திட்டமிடுகின்றனர்.
மேலும் மத்திய கிழக்கில் Iran மற்றும் Israel உக்கு இடையிலான போர் பதற்றம் அதிகரித்து வருவதையடுத்து அமெரிக்கா தனது தற்காப்பு நிலைப்பாட்டை வலுப்படுத்த மத்திய கிழக்கில் அதிக ராணுவ தளவாடங்களை நிலைநிறுத்துவதாக அறிவித்துள்ளது. இந்த நடவடிக்கையின் ஒரு பகுதியாக கிழக்கு இங்கிலாந்தில் உள்ள ஒரு ராணுவ தளத்திலிருந்து அமெரிக்க போர் விமானங்கள் வெளியேறியுள்ளன. இந்த விமான குழுவில் ஒரு வான்வழி எரிபொருள் நிரப்பும் டேங்கர் கப்பலும் இருந்ததாக கூறப்படுகின்றது. அமெரிக்க பாதுகாப்புத்துறை மத்திய கிழக்கில் அமெரிக்க குடிமக்கள் மற்றும் படைகளின் பாதுகாப்பு மற்றும் Israel இன் பாதுகாப்பில் உறுதிப்பாட்டை கடைபிடிக்கும் வகையில் இந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவித்துள்ளது. அதன்படி பாலிஸ்டிக் ஏவுகணை தற்காப்பு அழிப்பான்கள், நீண்ட தூர பி ஐம்பத்தி இரண்டு குண்டுவீச்சு விமானங்கள், போர்ப்படை பிரிவுகள், டேங்கர் விமானங்கள் ஆகியவை மத்திய கிழக்கில் நிலைநிறுத்தப்பட்டுள்ளன. இது அமெரிக்காவின் மத்திய கிழக்கில் நிலவும் போர் சூழலை மேலும் தீவிரப்படுத்தும் வகையில் இருக்கக்கூடும். இந்த நடவடிக்கைகள் பிராந்தியத்தில் உள்ள மற்ற நாடுகளின் பாதுகாப்பையும் பாதிக்கக்கூடும் என்பதால் சர்வதேச சமூகத்தின் கவனத்தை ஈர்க்கின்றன. இந்த நிலையில் Israel மீது Iran மேற்கொண்ட அண்மைய தாக்குதலில் இஸ்லாமிய புரட்சிகர காவல்படை தனது முதல் தலைமுறை பட்டா ஏவுகணைகள் மூலம் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளை தாக்கியதாக கூறியுள்ளது. இந்த தாக்குதலில் சியோனிச முகாம்களை மீண்டும் மீண்டும் தாக்கியதாகவும் ஆக்கிரமிக்கப்பட்ட பிரதேசங்களின் வானத்தில் முழுமையான கட்டுப்பாட்டை பெற்றுள்ளதாகவும் I R G C தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலுக்கு முன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் மாதத்தில் I R G C Fordow அணுசக்தி நிலையத்தை இலக்காக கொண்டு பட்டா ஏவுகணைகள், எமாட் மற்றும் கதர் ஏவுகணைகள் உள்ளிட்டவற்றை பயன்படுத்தி தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் போர்டோ அணுசக்தி நிலையம் மற்றும் அதன் சுற்றியுள்ள பகுதிகள் சேதமடைந்ததாகவும் தொன்னூறு வீத ஏவுகணைகள் இலக்குகளை தாக்கியதாகவும் I R G C தெரிவித்துள்ளது. Israel இந்த தாக்குதலை எதிர்த்து தனது பாதுகாப்பு நடவடிக்கைகளை வலுப்படுத்தி வருகின்றது. அமெரிக்கா Israel இன் பாதுகாப்பில் உறுதிப்பாட்டை காட்ட மத்திய கிழக்கில் தனது ராணுவ தளபாடங்களை நிலைநிறுத்தியுள்ளது. இந்த நிலைமையில் சர்வதேச சமுதாயம் மத்திய கிழக்கில் உள்ள ராணுவ நடவடிக்கைகள் குறித்த கவனத்தை அதிகரிக்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இவ்வாறு அமெரிக்கா Israel Iran இன் போர் நடவடிக்கைகள் உலகளவில் எவ்வாறான மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடும் என்பதை கமெண்ட் வாயிலாக தெரிவிக்கலாம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.